வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது ஜூலை மாத ராசி பலன்களில் மேச ராசி. மேச ராசி நண்பர்களுக்கு ஜூலை மாதம் ஒரு அற்புதமான மாதமாகவே சொல்லலாம். காரணம், இந்த மாத தொடக்கத்தில் சனி பகவான் லாபஸ்தானத்திலும் குரு பகவான் குடும்பஸ்தானமாகிய இரண்டாம் இடத்திலும், மேலும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக சூரிய பகவான் மூன்றாம் இடத்திலும் அமர்ந்து அனைத்து கிரகங்களும் சாதகமாகவே அமைந்துள்ளன. பொதுவாக மாத பலன் நாம் எடுக்கும்போது சூரிய பகவானின் நிலையை பார்த்தே நாம் பலன்களை சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது மேசராசி நண்பர்களுக்கு முயற்சி தைரிய ஸ்தானத்தில் மூன்றாம் இடத்தில் சூரிய பகவான் நல்லபடியாக அமர்ந்துள்ள போது ஜூலை மாதம் தொடங்குகிறது. மேலும் ராசி அதிபதி செவ்வாய் மேச ராசியிலே ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பது ஜாதகருக்கு சற்று பதட்டமான மனநிலையை கொடுக்கும். இருப்பினும் ராசி அதிபதி ஆட்சி பெற்றிருப்பதால் ஓரளவு காரியங்களை நல்லபடியாக முடித்து கொள்ளும் சூழ்நிலை ஏற்படும். மேசராசி நண்பர்களுக்கு இந்த ஜூலை மாதம் முழுவதுமே ஒரு ஏற்காலமாகவே இருக்கும். சூரிய பகவானின் அமைப்பு மூன்றாம் இடத்தில் தைரியஸ்தானத்தில் இருப்பதால் கண்டிப்பாக அரசாங்கம் சம்பந்தமான ஆதாயம் கிடைப்பதோடு வெகு தூரத்திலிருந்து நல்ல செய்தியும் வரும் மாதமாக இருக்கும். மேலும் இந்த மாதம் முழுவதுமே பணவரவு தாராளமாக இருப்பதோடு நீங்கள் எடுக்கும் புது முயற்சியும் நல்ல வரவேற்பு அடையும் காலமாக இருக்கும். செவ்வாய் மேச ராசியிலே ஆட்சி பெற்று இருப்பதால் சற்று கோபத்தை குறைத்து கொள்வதும் இந்த மாதம் முழுவதும் நன்மைகள் அதிகரிக்க முருகப்பெருமானை வழிபடுவது மேசராசி நண்பர்களுக்கு மிகுந்த ஏற்றத்தை தரும். முடிந்தால் திருச்செந்தூர் மரு முருகனை சென்று வழிபட்டு வருவதும், முடியாதவர்கள் அருகில் உள்ள முருகன் ஆலயத்தில் வேண்டிக் கொள்வதும், அல்லது வீட்டிலேயே முருகன் படத்திற்கு செவ்வரளி மாலையிட்டு கந்தசஷ்டி கவசம் படிப்பதும் இந்த மாதம் அதி அற்புத பலன்களை தரும். நன்றி, வணக்கம்.